வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மக்களவையில் பாஸ் ஆனிச்சுல இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் வந்து மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அதனை தொடர்ந்து மாநிலங்களவையிலையும் ராஜ்யசபாலையும் இந்த பில் வந்து பாஸ் ஆயிருக்கு. மொத்தம் நூத்தி இருபத்தி எட்டு எம்பிக்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஐந்து எம்பிக்கள் இந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. நூத்தி இருபத்தி எட்டு பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, தொண்ணூத்தி அஞ்சு பேர் வந்து அகெயின்ஸ்டா எதிர்ப்பு தெரிவித்து ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. அப்போ மாநிலங்களவையும் பாஸ், மக்களவையும் பாஸ் ஆயிருச்சு, மாநிலங்களவையிலையும் பாஸ் ஆயிருச்சு. அடுத்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பப்படும். அவங்க சைன் போட்ட உடனேயே இந்த மசோதா சட்டமாக மாறும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல். இந்த வக்ஃபு சட்டம் அப்படிங்கிற பேர்ல எவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் அதுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பட்டியலை ரிலீஸ் பண்றாங்க. செக்ஷன் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்துல இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அப்ப ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. இந்த அமெண்ட்மெண்ட்ல தான் செக்ஷன் ஃபார்ட்டி அப்படிங்கிற அதிகாரத்தை வக்ஃபு போர்டுக்கு கொடுத்தாங்க. இந்த அதிகாரத்தின்படி எந்த சொத்தை வேணாலும் எங்களுடைய சொத்து அப்படின்னு உரிமை கொண்டாடக்கூடிய அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருந்துச்சு. எந்த சொத்தை வேணாலும் எங்களோடது அப்படின்னு உரிமை கொண்டாடலாம், அந்த அதிகாரம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு, செக்ஷன் ஃபார்ட்டி நீக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல அஞ்சு சென்ட் நிலத்தை ஒரு இஸ்லாமிய நண்பருக்கு அவர் விற்பனை செய்யறாரு. அந்த இஸ்லாமிய நண்பர் என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னொரு காலகட்டத்தில் அந்த அஞ்சு சென்ட் நிலத்தை வக்ஃபு போர்டுக்கு தானமாக கொடுத்துறாரு. இப்போ பேலன்ஸ் தொண்ணூத்தி அஞ்சு சென்ட் நிலம் இருக்கும்ல, அந்த தொண்ணூத்தி அஞ்சு சென்ட் நிலத்தை வேற யாருக்காவது பார்ட்டிக்கு விற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்படி விற்க போகும்போது விற்பனை செய்ய முடியாது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வக்ஃபு போர்டு கிட்ட இருந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த தொண்ணூத்தி அஞ்சு சென்ட் நிலத்தை விற்பனை செய்யணும் அப்படின்னா வக்ஃபு போர்டுடைய என்ஓசி சர்டிஃபிகேட் கட்டாயமா வேணும் அப்படிங்கிற சூழல்லாம் இருந்துச்சு. இப்ப இதுல திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசாங்கம். முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் யாருடைய கண்ட்ரோல் தெரியுமா? இது வக்ஃபு சொத்தா இல்லையா அப்படிங்கிறத அவங்களே ஜட்ஜ் பண்ணிக்குவாங்க, அவங்களே அறிவிச்சுக்குவாங்க. இனி அப்படி அறிவிக்க முடியாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கார்ல, அவர் தான் முடிவெடுக்க முடியும் இது வக்ஃபு சொத்தா இல்லையா அப்படிங்கிறத. திருச்சி பக்கத்துல ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான ஒரு கோவில், அந்த கோவிலுடைய இடம் எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபு போர்டு உரிமை கொண்டாடுறாங்க. அது எப்படி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான கோவிலுடைய இடம் வக்ஃபு போர்டுக்கு சொந்தமாக இருக்க முடியும் அப்படின்னு இந்த கேள்விகள்லாம் உருவாகுது. ராஜ்யசபால இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தொண்ணூத்தி ஐந்து எம்பிக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே, இந்த தொண்ணூத்தி அஞ்சு எம்பிக்கள்ல எண்பத்தி எட்டு எம்பிக்கள் இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்க, நாலு எம்பிக்கள் பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற கட்சி, மூன்று எம்பிக்கள் அதிமுக. இதுல திமுக காங்கிரஸ் எல்லாம் இண்டி கூட்டணி எல்லாம் என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருந்தாங்க? பிஜு ஜனதா தளம் இருக்காங்களே, அவங்க கிட்ட ஏழு ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்காங்க. பிஜு ஜனதா தளம் ஃபர்ஸ்ட் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து பேசினாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டிகிட்டையும் ஏழு எம்பிக்கள் இருக்காங்க, பிஜு ஜனதா தளத்துக்கிட்டையும் ஏழு எம்பிக்கள் இருக்காங்க, டோட்டலா பதினாலு. அப்ப இந்த பதினாலு இந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க அப்படின்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்தி கூட்டணி நினைச்சுட்டு இருந்தாங்க. அங்கேதான் திருப்பம். கடைசி நேரத்துல பிஜு ஜனதா தளம் நவீன் பட்நாயக் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு?
எம்பிக்களுக்கு என்ன தோணுதோ நீங்க ஆய்வு செஞ்சு உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு தான் ஓட்டு போடணும், இல்லை ஆப்போசிட்டை தான் ஓட்டு போடணும், இல்லை ஆதரவாக தான் ஓட்டு போடணும் அப்படின்னு அறிவிக்கல. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க ஆய்வு செஞ்சு ஓட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏழு பிஜு ஜனதா தள எம்பிக்களும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போடலை அப்படிங்கிறது தெரிய வருது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியுடைய ஏழு ராஜ்யசபா எம்பிக்களும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போடலை அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இதனால திமுக காங்கிரஸ்லாம் பயங்கர அப்செட்டு. எப்படியாவது ராஜ்யசபால இந்த மசோதாவை தோற்கடிச்சாரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்டா வந்த தகவல். அதனால உச்சக்கட்ட வருத்தத்தில் இருக்காங்க இந்தி கூட்டணி அப்படிங்கிறது இப்போதைய செய்தி. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.